Mano coaching centre Chintamani. இன்றைய யோகா பதிவில் விருட்சாசனம், இது ஒரு முக்கியமான ஆசனம். இந்த விருட்சாசனம் என்ற ஆசனத்தை பற்றி பார்ப்போம். இந்த ஆசனம் செய்வதற்கு சிறிது நேரத்திற்கு முன்பு உடலை ரிலாக்ஸாக வைத்துக் கொள்ளுங்கள். மனதை ஒருமுகப்படுத்துங்கள். மனம் அலைபாய்ந்தால் எந்த ஆசனமும் செய்ய முடியாது. மனதை ஒருமுகப்படுத்துங்கள். மனதை ஒருமுகப்படுத்த சிரமமாக இருக்கிறது என்றால் இதற்கு எளிய வழி ஒன்று இருக்கிறது. அதாவது உங்கள் வலது கை கட்டை விரல், வலது கை கட்டை விரல் நகத்தினால் நெற்றி பொட்டில் லேசாக அழுத்தி ஒரு கீறல் செய்யுங்கள். நான் சொல்வது மறுபடியும் கவனிங்க. மனதை ஒருமுகப்படுத்த முடியவில்லை என்றால் உங்கள் வலது கை கட்டை விரலில் உள்ள நகத்தினால் நெற்றி பொட்டில் லேசாக அழுத்தி ஒரு கீறல் செய்யுங்கள். அப்போது ஏற்படும் வலியையே உணருங்கள். உங்கள் சிந்தனை முழுவதும் அந்த வலியிலேயே இருக்க வேண்டும். நெற்றி பொட்டில் ஏற்படும் வலியிலேயே இருக்க வேண்டும். இப்படியே பல முறை நெற்றி பொட்டில் நகத்தினால் கீறி கீறி ஏற்படும் வலியையே நீங்கள் உணர்ந்தீர்களானால், அந்த வலியையே நீங்கள் சிந்திப்பீர்களானால் உங்கள் மனம் ஒருமுகப்படும். அதாவது தியானம் செய்வதற்கான முதல் படி இதுதான்.
இது எதுவுமே எடுத்த உடனே எதையும் செய்துவிட முடியாது. அதற்கதற்கு முறையான பயிற்சி எடுத்தால்தான் அது நம்ம மூளையில் பதிந்துவிடும். மூளையில் பதிந்துவிட்டால் பிறகு நமக்கு ஆட்டோமேட்டிக்காக மூளை சொல்கிற வேலையை நம்முடைய உறுப்புகள் செய்ய ஆரம்பிக்கும். இதுதான் மனித உடலின் மகத்தான தத்துவம். ஆகவே மனதை ஒருமுகப்படுத்தி பிறகு தரையின் மீது நேராக நில்லுங்கள். அடுத்து இடது காலை மடித்து வலது தொடையில் பதியும்படி குதிகாலை மேல் நோக்கி வையுங்கள். சந்தேகம் ஏற்பட்டால் அந்த படத்தை பாருங்கள். இடது காலை மடித்து வலது தொடையில் பதியும்படி குதிகாலை மேல் நோக்கி வையுங்கள். இரண்டு கைகளையும் முன்பக்கம் நீட்டி, இரண்டு கைகளையும் முன்பக்கம் நீட்டி மார்பு பகுதி அருகே கொண்டு வந்து வணக்கம் செய்யுங்கள். இரண்டு கைகளையும் மார்பு பகுதி அருகே கொண்டு வந்து வணக்கம் செய்யுங்கள். பிறகு மெதுவாக இந்த நிலையிலேயே ஒரு 10 வினாடி இருங்கள். இந்த நிலையிலேயே வணக்கம் செய்து கொண்ட கால்களை மடித்து வணக்கம் செய்து கொண்டிருக்கும் நிலையிலேயே 10 வினாடி இருங்கள். பிறகு கைகளை மெதுவாக கீழே தொங்க விடுங்கள். பிறகு மடித்து வைத்த காலை மெதுவாக எடுத்து தரையில் வையுங்கள். மறுபடியும் உடம்பை ரிலாக்ஸ் செய்து கொண்டு நேராக நிமிர்ந்து நில்லுங்கள். இப்பொழுது வலது காலை மடித்து இடது தொடையில் பதியும்படி குதிகாலை மேல் நோக்கி வையுங்கள்.
வலது காலை மடித்து இடது தொடையில் பதியும்படி குதிகாலை மேல் நோக்கி வையுங்கள். கைகளை முன்புறம் நீட்டி மார்பு பகுதி அருகே கொண்டு வந்து வணக்கம் செய்யுங்கள். இந்த நிலையில் ஒரு 10 வினாடி இருங்கள். இப்படியே ஒரு 10 நிமிடம் இந்த யோகாசனத்தை செய்யுங்கள். 10 நிமிடம் பயிற்சி முடித்த பிறகு சிறிது ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். பிறகு 2 டம்ளர் தூய நீர் அருந்துங்கள். இந்த விருட்சாசனம் என்ற எளிய யோகாசனம் செய்வதால் கால்கள் பலப்படுகிறது, இடுப்பு எலும்புகள் வலுவடைகின்றன, தோள்பட்டை பலமாகிறது, உடல் முழுவதும் புத்துணர்ச்சி ஏற்படுகிறது. மனதை ஒருநிலைப்படுத்த உதவுகிறது. உடலை சமநிலைப்படுத்த உதவுகிறது. சமநிலை என்றால் பஞ்சபூத சக்திகளை சமநிலைப்படுத்த உதவுகிறது. பஞ்சபூத சக்திகளான நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த சக்திகளை நம் உடலுக்குள் நிலைநிறுத்தி அவற்றை சமநிலைப்படுத்த இந்த விருட்சாசனம் என்ற யோகாசனம் பயன்படுகிறது. இந்த MANO COACHING YouTube சேனலில் பதியப்படுகின்ற யோகாசனங்கள் அனைத்தையும் பாருங்கள். இன்றைக்கு இந்த பதிவை பார்க்கிறவர்கள் நேற்று இதனுடைய முன்னோடியாக ஒரு யோகாசனம் செய்திருந்தோம். ஆகவே இந்த எளிமையான யோகாசனங்கள் நம் உடலுக்கும் உள்ளத்துக்கும் புத்துணர்ச்சியை அளிக்கின்றன.
இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்துகின்றன. தேங்கிய இரத்த ஓட்டத்தை துரிதப்படுத்துகின்றன. இதனால் உடல் பலமடைகிறது, உடல் ஆரோக்கியமடைகிறது, வாழ்நாள் அதிகரிக்கிறது. ஆகவே இந்த யூடியூப் சேனலில் பதியப்படுகின்ற இந்த யோகாசனத்தை சிறியவர் முதல் பெரியவர் வரை ஆண்கள் பெண்கள் அனைவரும் செய்யலாம். கர்ப்பிணி பெண்கள் செய்ய முடியாது, மற்றபடி அனைவரும் செய்யலாம். எனவே இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பாருங்கள். அப்பொழுதுதான் பதிவு போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் உறவினர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் இதை தெரியப்படுத்துங்கள். இது ஒரு எளிமையான யோகாசனம். இதை செய்தாலே போதும். வெறுமனே செய்யாமல் இருப்பதை விட இந்த யோகாசனம் செய்தாலே உடல் சமச்சீரடையும், இரத்த ஓட்டம் சீரடையும், பசி எடுக்கும், நன்கு தூக்கம் வரும், மனம் அலைபாயாது, தேவையற்ற எண்ணங்கள் உருவாகாது. உருவாகினால்தான் அதை நாம் கட்டுப்படுத்த வேண்டும். உருவாகும் ஒன்றை உருவாக்கும் போதுதான் அதை அடக்க வேண்டும். இந்த யோகாசனம் செய்தால் தேவையற்ற எண்ணங்களே தோன்றாது. ஆகவே இந்த பதிவை பார்த்து தினமும் காலையில் 10 நிமிடம் செய்யுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.